அவருக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். கடந்த மாதம் நாம் கற்றுக்கொண்ட பாடத்தில் முதலாவது பாடத்தை நாம் இன்றைக்கு கற்றுக்கொள்ளப் போகிறோம். முதலாவது பாடம், மூன்றாவது பாடம், ஞானஸ்தானம் மற்றும் கர்த்தருடைய பந்தி. ஞானஸ்தானம் மற்றும் கர்த்தருடைய பந்தி என்கிற பாடத்தை இந்த நாளிலே நாம் வீடியோ வாயிலாக அறிந்து கொள்ள போகிறோம். கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிறதான பரலோக தகப்பனே, இயேசுவின் நாமத்தினால இந்த திரு சமூகத்துக்கு நாங்கள் இருக்கிறோம். ஆண்டவரே, கர்த்தருடைய சரீரமாகிய திருச்சபையின் மூன்றாவது பாடத்தை நாங்கள் கற்றுக்கொள்ளும் போது எங்களுக்கு ஞானமும் விவேகத்தையும் அறிவையும் புத்தியும் தந்து பரிசுத்த ஆவியானவரே எங்களுக்கு தெளிந்த நீரோடையாய் நீர் இருந்து எங்களை வழி நடத்தும்படி ஜெபிக்கிறோம். நாங்கள் கற்றுக்கொள்ள காரியங்கள் எங்களுக்கு பிரயோஜனமுள்ளதாக இருக்கட்டும். இயேசுவின் ரத்தத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துரை தெரிவித்துக் கொள்கிறேன். ஞானஸ்தானம் மற்றும் கர்த்தருடைய பந்தி. இந்த ஞானஸ்தானம் கர்த்தருடைய பந்தி என்பது கிறிஸ்தவருடைய வாழ்க்கையிலே மிகவும் முக்கியமான ஒரு காரியமாக இருக்குது. ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்கும் இது மிகவும் அவசியமான ஒன்று. இதை யாரும் ஒதுக்கி வைத்துவிட்டு கிறிஸ்தவ வாழ்க்கையை ஆரம்பிக்கவோ முடிக்கவோ முடியாது. அவ்வளவு முக்கியமானது ஒன்றுதான் ஞானஸ்தானம் மற்றும் கர்த்தருடைய பந்தி அல்லது திருவிருந்து என்று சொல்வார்கள். இப்ப இந்த நாளிலே ஞானஸ்தானம் திருவிருந்தை குறித்து நாம் வேதத்தின் ரகசியங்களை அறிந்து கொள்ள போகிறோம். கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. முதலாவது ஞானஸ்தானம் என்றால் என்ன என்று கேட்டால், கிரேக்க மொழியிலே நனைத்தல் அல்லது மூழ்குதல் என்று சொல்லி கிரேக்க மொழியிலே அர்த்தமாக இருக்கிறது. எபிரேய மொழியிலே சடங்கு ரீதியான தூய்மைப்படு என்று சொல்லப்பட்டுள்ளது. எபிரேய மொழியிலே மீகாவே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆங்கிலத்திலே பாவங்களை கழுகும் ஒரு முறை கிறிஸ்தவ வாழ்வின் புதிய ஆரம்பத்தை குறிக்கிற ஒரு அடையாளமாக இருக்கிறது. தமிழ் மொழியிலே சொல்லப்பட்டது புனிதமாக்கும் ஒரு சடங்காக இருக்கிறது. அப்ப ஞானஸ்தானம் என்பது கிறிஸ்தவர்களுக்கு மிகவும் முக்கியமான ஒரு காரியம். கிறிஸ்தவ வாழ்க்கையின் அடிப்படை துவக்கத்தை குறிக்கும் பொருளாக ஞானஸ்தானத்தை குறிக்கப்படுகிறது. ஞானஸ்தானம் இயேசுவின் மரணத்தையும் உயிர்த்தெழுதலையும் குறித்து நமக்கு ஒரு புதிய வாழ்க்கையை கொடுப்பதுதான் இந்த ஞானஸ்தானம் என்று சொல்லி வேதத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அப்ப எல்லாரும் இந்த ஞானஸ்தானத்தை எடுப்பார்கள். எல்லா கிறிஸ்தவர்களும் அடிப்படையிலிருந்து ஞானஸ்தானத்தை பெற்றுக்கொண்டு சபையில் அங்கத்தினராக மாறுவது என்பது ஒரு விசேஷ காரியமாக இருக்கிறது. ஏன் ஞானஸ்தானம் எடுக்க வேண்டும் என்று சொன்னால், உங்களுக்கும் எனக்கும் முன் உதாரணமாக இயேசுவே ஞானஸ்தானத்தை எடுத்திருக்கிறார். உங்களுக்கு முன் உதாரணமாக இயேசுவே ஞானஸ்தானத்தை எடுத்ததினால் அவரை பின்பற்றுகிற நீங்களும் நானும் ஞானஸ்தானத்தை எடுக்க வேண்டும். ஞானஸ்தானம் எடுப்பதற்கு இன்னொரு காரணம், இயேசு நமக்கு முன்மாதிரியை காண்பித்திருக்கிறார். அவரை பின்தொடர்ந்து செல்லுகிற நாம் அவரை போலவே மாற வேண்டும் என்பதற்காக இரண்டாவது ஞானஸ்தானம் எடுக்கிறோம். ஞானஸ்தானம் என்பது தேவனால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு காரியம். இந்த ஞானஸ்தானம் எல்லாருக்கும் கொடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விரும்புகிறவராய் இருக்கிறார். அப்ப ஞானஸ்தானத்தை அநேகர் உதாசையாக எண்ணிவிடக்கூடாது. இந்த ஞானஸ்தானம் தேவனை குறிப்பதற்கு, சபையிலே சேர்க்கப்படுவதற்கு ஒரு அடையாளமாக இருக்கிறது. முதலாவது காரியம், ஞானஸ்தானத்தின் அர்த்தம் என்ன? இரண்டாவது, திருச்சபையின் ஆராதனையில் ஞானஸ்தானம் எவ்வாறு இடம்பெறுகிறது? மூன்றாவது, கர்த்தருடைய பந்தி என்பதின் அர்த்தம் என்ன? நான்காவது, திருச்சபை ஆராதனையில் வழிகாட்டுதலில் கர்த்தருடைய பந்தி எப்படி நடைபெறுகிறது? அப்ப முதலாவது காரியம், ஞானஸ்தானம் என்பதின் அர்த்தம் என்ன? அப்ப எல்லாரும் ஞானஸ்தானம் எடுக்கிறார்கள். ஞானஸ்தானம் எடுக்கிற எல்லாரும் பரலோகத்துக்கு சென்று விடுவார்களா என்றால் அது ஒரு பெரிய கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, கிறிஸ்தவ வாழ்க்கை ஆரம்பிக்கப்படும் போது ஞானஸ்தானம் மிகவும் முக்கியமாக ஆண்டவர் எதிர்பார்க்கிறார் இருக்கிறார். திருச்சபைக்கு ஆண்டவர் கொடுத்த பிரதான கட்டளை மத்தேயு எழுதின சுவிசேஷ 28ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் இயேசுவின் நாமத்தினாலே, பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே ஞானஸ்தானம் கொடுங்கள் என்று சொல்லி இயேசு இந்த உலகத்தை விடுத்து எடுத்துக்கொள்ளப்படும் போது அதை உங்களுக்கும் எனக்கும் கட்டளையாக கொடுத்திருக்கிறார். அப்ப இயேசு கொடுத்த முதலாவது கட்டளை, நீங்கள் உலகமெங்கும் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே நீங்கள் ஞானஸ்தானம் கொடுங்கள். அப்ப ஆண்டவர் கொடுத்த முதலாவது கட்டளை, நாம் எல்லோருக்கும் ஞானஸ்தானம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கிறவராயிருக்கிறார். அப்ப ஞானஸ்தானம் என்பது இயேசு சிலுவையில் மரித்து உயிரோடு எழும்புவதை முன்குறிக்கிறதா இருக்கிறது. நான் கிறிஸ்துவுக்குள் மரித்து இயேசுவுக்காக வாழ போகிறேன் என்பதற்கு அடையாளம் தான் இந்த ஞானஸ்தானம் இருக்கிறது. கிறிஸ்துவின் மரணத்தையும் உயிர்த்தெழுதலையும் நினைவு கூறுவது ஞானஸ்தானம். நன்றாக குறித்துக் கொள்ளுங்கள். கிறிஸ்துவின் மரணத்தையும் உயிர்த்தெழுதலையும் நினைவு கூறுவது ஞானஸ்தானமாக இருக்கிறது. இது விசுவாசிகளின் ஆசீர்வாதத்திற்கான ஒரு அடையாளமாக இருக்கிறது. ஞானஸ்தானம் என்பது இயேசுவை ஏற்றுக்கொள்ளுகிற ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதத்துக்கான அடையாளமாக இந்த ஞானஸ்தானம் இருக்கிறது. இது விசுவாசத்தின் வெளிப்பாடாய் இருக்கிறது. நான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்தை சபைக்கு முன்பதாக ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று சொல்லி வெளிப்படையான அடையாளமாக இருக்கிறது. அந்த அடையாளத்தை நாம் தரித்து கொள்வதற்காகத்தான் ஞானஸ்தானத்தை எடுக்கிறோம். அப்ப ஞானஸ்தானம் எடுக்கும்போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் எப்படி கிரியை செய்தார் என்றால், அவருடைய மரணத்தை நாம் நினைவு கூறுகிறோம். பாவ மனுஷன் மரித்து இயேசுவோடு உயிர்த்தெழுதலுக்கு அடையாளமாகத்தான் நான் மூழ்கி ஞானஸ்தானம் எடுக்கிறேன். நான் மூழ்கும் போது என்னுடைய பாவ சரீரம் ஒழிந்து நான் கிறிஸ்துவுக்குள் புது மனிதனாக வாழப் போகிறேன் என்பதற்கு அடையாளமாகத்தான் இந்த ஞானஸ்தானத்தை குறிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப ஞானஸ்தானம் என்பது கிறிஸ்தவர்களுக்கு மிகவும் ஒரு முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது. ஞானஸ்தானம் எடுக்கும்போது எவைகளை தரித்துக் கொள்கிறோம் என்றால், கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் ஞானஸ்தானம் எடுக்கும்போது கிறிஸ்துவை தரித்துக் கொள்ளுகிறீர்கள். அப்ப கிறிஸ்துவை ஆடையாக தரித்துக் கொள்ளுகிறோம். இது வெளிப்படகரமான ஆடையாக இல்ல, இருதயத்துக்குள் ஆடையாக தரித்துக் கொள்ளுகிறோம். அந்த ஆடை இயேசுவை வெளிப்படுத்துவதற்கு ஏதுவாக இருக்கிறது. இரண்டாவது ஞானஸ்தானம் எடுக்கும் போது இரண்டாவது காரியம் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. மத்தேயு சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 14, 15ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய நீதியை நிறைவேற்றுகிறவர்களாய் இருக்கிறோம். நீங்களும் நானும் ஞானஸ்தானம் எடுக்கும்போது தேவனுடைய நீதியை நிறைவேற்றுவதற்காக நாம் ஞானஸ்தானத்தை எடுக்கிறோம். மூன்றாவது ஞானஸ்தானம் எடுக்கும்போது கொலோசியர் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவை நாம் புதிய மனுஷனை தரித்து கொள்ளுகிறோம். புதிய மனுஷனாகிய இயேசுவை தரித்து கொள்வதற்கு நீங்களும் நானும் ஞானஸ்தானம் எடுக்கிறவர்களாக இருக்கிறோம். அப்ப ஞானஸ்தானம் என்பது கிறிஸ்தவ வாழ்க்கையில் மிகவும் ஒரு முக்கியமான காரியமாக இருக்கிறது. அதை இயேசு உங்களிடத்திலும் என்னிடத்திலும் எதிர்பார்க்கிறவராய் இருக்கிறார். வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நாம் அநேக நேரங்களிலே காலையில் அல்லது மாலையில் தான் ஞானஸ்தானத்தை நடத்துவோம். ஆனால் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரத்திலே இரவு நேரத்திலே பவுல் ஞானஸ்தானத்தை கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். அப்ப ஞானஸ்தானம் எடுப்பதற்கு காலமும் நேரமும் ஒரு பொருட்டல்ல. இயேசுவை முழு மனதோடு ஏற்றுக்கொள்ளும் போது நாம் ஞானஸ்தானத்தை பெற்றுக்கொள்வதற்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். அப்ப ஞானஸ்தானம் எடுப்பது நம்முடைய பாவ மனிதன் மரித்து இயேசுவுக்குள்ளாக புது மனிதனாக வாழ்வதற்கு அடையாளமாக ஞானஸ்தானம் இருக்கிறது. மனம் திரும்புதல் மற்றும் பாவ மன்னிப்புக்கு ஏதுவான ஞானஸ்தானத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி யோவான் ஸ்நானகன் சொல்லுகிறார். அப்ப பாவ மன்னிப்புக்கென்று ஞானஸ்தானம் இருக்கிறது. அப்ப பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு அன்றைக்கு ஞானஸ்தானம் ஒரு பெரிய காரியமாக கருதப்பட்டது. அதைத்தான் யோவான் ஸ்நானகன் சொல்லுகிறார், நீங்கள் மனம் திரும்பி ஞானஸ்தானத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அப்ப ஞானஸ்தானம் என்பது தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரு காரியமாக இருக்கிறது. அப்போ வேதம் சொல்லுகிறது, ஒரே தேவன், ஒரே ஞானஸ்தானம், நமக்கு ஒரே பிதா இருக்கிறார். இந்த நாட்கள்ல ஞானஸ்தானங்கள், எத்தனையோ ஞானஸ்தானங்கள் கொடுக்கிற மனிதர்கள் இருக்கிறார்கள், எத்தனையோ ஞானஸ்தானத்தை கொடுக்கிறவர்கள் இருக்கிறார்கள், பெற்றுக்கொள்ளுகிறவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, ஒரே சரீரம், ஒரே ஆவியானவர், ஒரே கர்த்தரானவர், ஒரே விசுவாசம், ஒரே ஞானஸ்தானம், எல்லாருக்கும் ஒரே பிதா தான் இருக்கிறார். அப்ப எல்லாம் ஒன்றை ஒன்றாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஞானஸ்தானம் உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் மிகவும் முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அப்ப ஞானஸ்தானம் எடுக்கும்போது ஆண்டவர் நமக்கு வாக்குறுதிகளை கொடுக்கிறார். பிதாவாகிய தேவன் ஞானஸ்தானம் எடுக்கும்போது நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம், தம்முடைய அன்பையும் பராமரிப்பையும் உங்களுக்கும் எனக்கும் பிதாவாகிய தேவன் தருகிறார். ஞானஸ்தானம் எடுக்கும்போது பிதாவாகிய தேவனுடைய அன்பையும் பராமரிப்பையும் நாம் பெற்றுக்கொள்கிறோம். அந்த பராமரிப்பை தேவனே நமக்கு தருகிறவராயிருக்கிறார். அதான் உதாரணமாக சொல்லப்பட்டிருக்கிறது, இஸ்ரவேல் ஜனங்கள் 40 வருஷம் வனாந்திரத்திலே பிரயாணம் செய்தார்கள். அவர்களை கர்த்தர் பராமரித்தார், தம்முடைய அன்பை வெளிப்படுத்தினார். இன்றைக்கும் அந்த தேவன் தம்முடைய அன்பையும் பராமரிப்பையும் உங்களுக்கும் எனக்கும் அவர் வெளிப்படுத்துகிறவராயிருக்கிறார். அப்ப ஞானஸ்தானத்தின் மூலமாக பிதா நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் தம்முடைய அன்பையும் பராமரிப்பையும் இலவசமாக ஆண்டவர் நமக்கு தருகிறார். இப்ப பிதாவாகிய தேவன் கொடுக்கும் வாக்குத்தத்தம் அது. இரண்டாவது, குமாரன் நமக்கு கொடுக்கும் ஒரு ஆசீர்வாதம், மன்னிப்பை இலவசமாக தருகிறார். பழைய ஏற்பாட்டு நம்ம பார்த்தோம்னா மன்னிப்பை பெறுவதற்கு தங்களுக்கு இயன்ற வகையில் பலிகளை செலுத்த வேண்டும். பலிகளை செலுத்தினால் மட்டும்தான் அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். பலிகள் செலுத்தவில்லை என்று சொன்னால் பாவங்கள் மன்னிக்கப்படாது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, நாம் ஞானஸ்தானம் எடுக்கும்போது இயேசுனுடைய மன்னிப்பை இலவசமாக பெற்றுக்கொள்கிறோம். மூன்றாவது, பரிசுத்த ஆவியானவர் நமக்கு மாற்றப்பட்ட புதிய வாழ்க்கையை தருகிறார். மாற்றப்பட்ட புதிய வாழ்க்கையை தருவதற்காகத்தான் பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கப்பட்டிருக்கிறார். அப்ப ஞானஸ்தானம் எடுக்கும்போது பிதாவும் நமக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார், இயேசு கிறிஸ்துவும் நமக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார், பரிசுத்த ஆவியானவரும் நமக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். நம்ம எவ்வளவு பெரிய பாக்கியசாலிகள்.
ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தங்களை கொடுத்து நம்மை ஞானஸ்தானத்துக்குள்ளாக நடத்துகிறவராயிருக்கிறார். ஞானஸ்தானம் என்பது நமக்கு ஒரு சடங்காக மாறிவிடக்கூடாது. அது இயேசுவோடு வாழ்வதற்கு, இயேசுவை வெளிப்படுத்துவதற்கு ஒரு அடையாளமாக இருக்கிறது. அந்த ஞானஸ்தானத்தை பெற்றுக்கொள்வதற்கு சபை மக்களை நீங்களும் நானும் உற்சாகப்படுத்த வேண்டும். இன்றைக்கு ஞானஸ்தானம் அதிகமாக கொடுப்பது கிடையாது. ஞானஸ்தானத்துக்கு மக்கள் முன் வர்றது கிடையாது. ஏன்னா ஞானஸ்தானம் எடுத்துட்டேன்னா பாவம் செய்யக்கூடாது அப்படின்னு பாவத்திலே வாழ்வதற்கு ஜனங்கள் தங்களை ஒப்பு கொடுத்து விடுகிறார்கள். ஆனால் மனம் திரும்புதலுக்கும் ஞானஸ்தானத்திற்கும் இடமில்லாமல் போய்விடுகிறது. அப்ப ஆண்டவர் சொல்கிறார், ஞானஸ்தானம் என்பது நமக்கு ஒரு அடையாளமாக இருக்கிறது. அந்த அடையாளத்தை அணிந்து கொண்டு நாம் வாழ வேண்டும். அப்ப வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, இயேசுவும் நமக்கு கட்டளையாக கொடுத்திருக்கிறார், சீஷர்களும் அதை செய்திருக்கிறார்கள். நீங்களும் நானும், போதகர்களாகிய நீங்களும் நானும் இந்த ஞானஸ்தானத்தை நம்முடைய சபையிலே கொடுப்பதற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். அப்ப எப்படி ஞானஸ்தானம் கொடுப்பது? பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினால்தான் ஞானஸ்தானம் கொடுப்பது. இன்றைக்கு அநேகர் இயேசுவின் நாமத்தான மட்டும் கொடுத்தா போதும், பரிசுத்த ஆவி நாமத்தினால ஞானஸ்தானம் கொடுத்தா போதும், பிதாவாகிய தேவனுடைய நாமத்தினால ஞானஸ்தானம் கொடுத்தா போதும்னு சொல்லி கூட்டங்கள் பெருகி கொண்டிருக்கிறது. ஆனால் இயேசு உங்களுக்கும் எனக்கும் கட்டளையாக கொடுத்திருக்கிறார், பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினால் மட்டும்தான் ஞானஸ்தானம் கொடுக்க வேண்டும். அந்த ஞானஸ்தானத்தை தான் தேவன் அங்கீகரிக்கிறவராயிருக்கிறார். அப்ப இந்திய தேசத்துல மூழ்கி ஞானஸ்தானம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிறோம். நம் வெளிநாடுகளை சென்று விட்டோம்னால் மூழ்கி எடுப்பது மிகவும் கஷ்டமான காரியம். ஏன்னா பனி சூழ்ந்த இடமாக இருக்கும், கிளைமேட் மைனஸ் டிகிரி இருப்பதினால் இடத்துக்கேற்றபடி ஞானஸ்தானத்தை முடிவு செய்து கொள்ளலாம். ஆனால் ஞானஸ்தானம் என்பது மிகவும் முக்கியமான ஒரு காரியம். அந்த ஞானஸ்தானத்தை உதாசீனமாய் எடுத்து கிறிஸ்தவர்கள் வாழ்ந்து விடக்கூடாது. ஞானஸ்தானம் என்பது ஆண்டவரை ஏற்றுக்கொள்வதற்கு நான் வெளிப்படையான அடையாளத்தை தெரிவிக்கிறேன். அது சபைக்கு முன்பதாக அறிவிக்கிறோம், நம்மை சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கு முன்பதாக இனி நான் பாவத்துக்கு மரித்து இயேசுவுக்காக வாழப் போகிறேன் என்பதற்கு அடையாளத்தை குறிப்பதுதான் ஞானஸ்தானம். அப்ப இன்றைக்கு ஜனங்கள் ஞானஸ்தானம் எந்த வயசுல ஞானஸ்தானம் எடுப்பது என்று சொல்லி அநேக கேள்விகள் இருக்கிறது. எந்த வயசுல ஞானஸ்தானம் எடுப்பது? ஞானம் வந்த பிறகு, நன்மை தீமை இன்னதென்று தெரிந்த பிறகுதான் ஞானஸ்தானத்தை எடுக்க வேண்டும். குழந்தை ஞானஸ்தானத்தை வேதாகமம் ஏற்றுக்கொள்ளவில்லை.
நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள். குழந்தை ஞானஸ்தானத்தை வேதாகமம் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. பிரதிஷ்டையை வேதம் ஏற்றுக்கொள்ளுகிறது. ஏன்னா இயேசுவே பிரதிஷ்டை செய்யப்பட்டார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். குழந்தை ஞானஸ்தானத்தை வேதம் ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்ப எல்லா மனுஷரும் மூழ்கி ஞானஸ்தானம் எடுக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கிறவராக இருக்கிற அவரே யோர்தான் நதியில் மூழ்கிதான் ஞானஸ்தானம் எடுத்தார் என்பதை மறந்து போகக்கூடாது. அப்ப எந்த வயதில் ஞானஸ்தானம் எடுக்க வேண்டும் என்றால் நல்லது கெட்டது என்று தெரிந்த பிறகுதான் ஞானஸ்தானம் எடுக்கணும். குழந்தைக்கு ஞானஸ்தானம் கொடுக்கிறோம். குழந்தைக்கு என்ன தெரியும்? தப்பு எதுன்னு தெரியுமா? ஒன்றுமே தெரியாது. குழந்தை நம்மை பின்பற்றி வரும். அப்ப ஆண்டவர் நமக்கு ஞானஸ்தானத்தை கொடுக்கும். ஞானம் வந்த பிறகு எந்த வயசுல நல்லது கெட்டது தெரியும்னா 12ல இருந்து 15 வயதுக்குள்ளாக ஞானஸ்தானத்துக்கு நம்முடைய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்க வேண்டும். அந்த வயசுல தான் அவர்கள் தடுமாறுகிற நேரங்கள், டீன் ஏஜ் என்று சொல்லுவாங்க. அந்த வயதில் அவர்கள் தடுமாறுகிற நேரத்தில் நாம் ஞானஸ்தானம் கொடுத்து ஆண்டவருடைய அரவணைப்புக்குள் அந்த பிள்ளைகளை நடத்துவது நமக்கு ஏற்றதாக இருக்கிறது. போதகர் தேவி என்கிறவர் இப்படி சொல்லுகிறார், ஞானஸ்தானம் என்பது கிறிஸ்தவர்களுக்கு அற்புதமான அடையாளமாக இல்லை, இயேசுவை பிரதிபலிக்கும் நற்சாட்சிகளாக மாறி இயேசு எனக்குள் இருக்கிறார் என்பதை வெளிப்படுத்தி காண்பிப்பதுதான் மனம் திரும்புதல் ஞானஸ்தானம் என்று சொல்லுகிறார். இந்த நாளிலே மனம் திரும்புதல் சபையில் குறைந்து விட்டது, ஞானஸ்தானம் பெருகிவிட்டது. அப்ப சபையில எல்லாம் ஞானஸ்தானத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஓடுறாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிறவர்கள் கல்யாணத்துக்கு முன்னாலதான் ஞானஸ்தானம் எடுப்பாங்க. கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பெண்ணை விட்டுட்டு போயிடுவாங்க. பிராக்டிக்கலா நடக்கிற காரியம் நானே பார்த்துருக்கிறேன். ஒரு தம்பி கல்யாணத்துக்காக ஞானஸ்தானம் எடுத்தாரு. ஞானஸ்தானம் எடுத்ததுக்கு அப்புறம் அவர் இந்து தெய்வத்தை பின்பற்றி பொண்டாட்டியை விட்டுட்டு போயிட்டாரு, மனைவியை விட்டுட்டு போயிட்டாரு. அப்ப ஞானஸ்தானம் சூழ்நிலையை பார்த்து ஏற்றுக்கூடாது. இயேசு எனக்காக மரித்தார் என்று சொல்லி எண்ணத்தோடு நாம் ஞானஸ்தானம் எடுக்கணும். திருமணத்துக்காக ஞானஸ்தானம் எடுக்கிறது இதெல்லாம் தவறான ஒரு காரியம். என்னைக்குமே அவங்க கிறிஸ்தவத்தில் நிலைத்திருக்க முடியாது. அவர்கள் கிறிஸ்துவுக்காக வாழ்வதும் ஒரு கூடாத காரியமாக இருக்கிறது. அப்ப ஞானஸ்தானத்தை ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறவராக இருக்கிறார். சபைகள் தோறும் ஞானஸ்தானத்தை எடுக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு அறிவுறுத்துகிறவராயிருக்கிறார். இரண்டாவது காரியமாக கர்த்தருடைய பந்தி, ராபோஜனம். அப்ப கர்த்தருடைய பந்தியை நாம் மாதம் மாதம் அனுசரிக்கிறோம். ஒரு சில சபைகளை தினமும் கர்த்தருடைய பந்தியை அனுசரிக்கிறார்கள். ஆனால் கர்த்தருடைய பந்தியை அனுசரிப்பதற்கான காரணம் இயேசு என் பாவத்துக்காக மரித்திருக்கிறார் என்று சொல்லி முழு நம்பிக்கையோடு அவரை நினைவு கூறுவதற்காகத்தான் கர்த்தருடைய பந்தியை நாம் பங்கு பெறுகிறோம்.
அப்ப கர்த்தருடைய பந்தியில பங்கு பெறுவது என்னை அவர் எழுப்புவதற்கு ஒரு அடையாளமாக இருக்கிறது. யோவான் சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 51ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் கர்த்தருடைய பந்தியிலே பங்கு பெறும்போது ஆண்டவர் நம்மை என்றென்றைக்கும் பிழைத்திருக்க செய்கிறவராக இருக்கிறார். நீங்களும் நானும் பிழைத்திருப்பதற்கு காரணம் கர்த்தருடைய பந்தி. இரண்டாவது சொல்லப்பட்டிருக்கிறது, யோவான் எழுதிய சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 6ஆம் அதிகாரம் 54ஆம் வசனம் சொல்றது, கடைசி நாளில் அவனை எழுப்புவேன். அப்ப ஞானஸ்தானம் எடுக்கல அப்படின்னா நான் கடைசி நாளிலே கைவிடப்பட்டு விடுவேன். ஆண்டவரே சொல்றார், கடைசி நாள அவனை எழுப்புவேன்னு சொல்றாரு. எப்ப எழுப்புறான்னா என் சரீரத்தையும் ரத்தத்தையும் பானம் பண்ணும் போது தான், சும்மா இல்ல. கர்த்தருடைய சரீரத்தையும் ரத்தத்தையும் பானம் பண்ணணும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதமும் அவருடைய மரணத்தை நினைவு கூறுகிறோம். எனக்காக, என் பாவத்துக்காக, என் சாபத்துக்காக, என் வியாதிக்காக இயேசு அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய கிரியை என்னை நீதிமானாக மாற்றி இருக்கிறது என்று சொல்லி நினைவுபடுத்துவதற்காக இருக்கிறோம். அப்ப கடைசி நாட்கள்ல உங்களையும் என்னையும் ஆண்டவர் எழுப்பணும் அப்படின்னா நாம் திருவிருந்து எடுத்தே ஆகணும். அநேக சபையில வருடங்களை தோறும் திருவிருந்து கொடுக்கறதே கிடையாது, எடுக்கிறதே கிடையாது. மக்கள், ஐயா நான் இன்னும் பரிசுத்தமாகல பரிசுத்தமாகல, சாகிற வரைக்கும் இப்படி சொல்லிக்கிட்டே தான் இருப்போம். வாழ்நாள் முழுசா நம்மளால நம்மை நாமே பரிசுத்தப்படுத்தி கொள்ள முடியாது. அப்ப கர்த்தருடைய பந்தி எடுக்கும்போது கடைசி நாட்களே அவர் நம்மை எழுப்புகிறவராக இருக்கிறார். யோவான் சுவிசேஷம் 5 6ஆம் அதிகாரம் 56ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, நான் அவனில் நிலைத்திருக்கிறேன் ஆண்டவர் சொல்றாரு. அப்ப திருவிருந்து எடுக்கும் போது நான் அவருக்குள் நிலைத்திருக்கிறேன், அவரோடு நான் ஐக்கியப்பட்டிருக்கிறேன், அவரும் நானும் ஒன்னா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப திருவிருந்து எடுக்கும்போது நான் அவரில் நிலைத்திருக்கிறேன். அதான் சொல்லப்பட்டு, நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால். அப்ப திருவிருந்து எடுக்கும்போது நான் அவரோடு நிலைத்திருக்கிறேன் என்பதை சபைக்கு வெளியரங்கமாய் காண்பிக்கிறோம். அடுத்து சொல்லப்பட்டிருக்கிறது, ஞானஸ்தானம் எடுக்கும்போது நாம் அவருடைய வருகையில் அவரோடு எடுத்துக்கொள்ளப்படுவோம். அப்ப ஞானஸ்தானம் எடுக்கும்போது ஆண்டவர் எனக்காக பட்ட பாடுகளை நாம் நினைவு கூற வேண்டும். எனக்காக ஆண்டவர் வேதனைப்பட்டிருக்கிறார், எனக்காக அவர் ரத்தம் சிந்திருக்கிறார். ஞானஸ்தானம் திருவிருந்து எடுப்பதின் மூலமாக நாம் பிதாவோடு நேரடியாக இணைக்கப்படுகிறோம். அப்ப திருவிருந்து எடுக்கும்போது நான் வெறுமையா இல்லை, நான் தனிமையா இல்லை, பிதாவின் அன்போடு இணைக்கப்படுவதற்காகத்தான் திருவிருந்து எடுக்கிறோம். அப்ப பிதாவோடு நான் இணைக்கப்படணும் அப்படின்னா என்னுடைய சொந்த முயற்சினால நான் பிதா கிட்ட சேர முடியாது, என் சொந்த ஞானத்தினால பிதாவினிடத்தில் சேர முடியாது. அதற்காகத்தான் இயேசுவின் ரத்தம், இயேசுவின் சரீரம். அப்ப நான் பிதாவோடு இணைக்கப்படுவதற்கு நான் கண்டிப்பா திருவிருந்து எடுத்தே ஆகணும்.
நீங்க தினம் எடுத்தாலும் சரி, மாசம் மாசம் எடுத்தாலும் சரி, ஆனா திருவிருந்து எடுப்பது கட்டாயமாக இருக்கிறது. இதை நீங்க அவாய்ட் பண்ணவே கூடாது. நான் பரிசுத்தம் அடையல, எனக்கு இல்லை இன்னும் உண்மை இல்லை, எனக்குள்ள நீதி இல்லை, ஒன்றுமே வராது. இயேசுவின் ரத்தத்தையும் அவருடைய சரீரத்தையும் பானம் பண்ணும்போது தான் நமக்குள்ள உயிர் மீட்சி வரும், நம்முடைய ஆவிக்குள்ளாக ஒரு மாற்றங்கள் வரும். அப்ப திருவிருந்து என்பது அவருடைய சரீரத்தையும் அவருடைய ரத்தத்தையும் நினைவு கூறுகிறதா இருக்கிறது. அந்த நினைவு கூறுதலை கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறவரா இருக்கிறார். இன்னைக்கு சபையில ஞானஸ்தானம் எடுக்கும்போது மக்கள் எந்த நிலைமையில எடுக்கிறாங்க அப்படின்னா, வெறுப்போடு இருக்கிறாங்க, கசப்போடு இருக்கிறாங்க, பிரிவினை, வீட்டுல பேசிக்கவே மாட்டாங்க. ஆனா கர்த்தருடைய சபைக்கு வந்தோடனே சகோதரர்கள் எல்லாம் ஒன்னும் ஆயிட்டோம்னு சொல்லுவாங்க. திருவிருந்து விட்டு வெளியே போகும்போது அதே குணத்தோட தான் போவாங்க. குடும்பத்துல பேசிக்கிறது கிடையாது, சகோதர அன்பு கிடையாது. ஆனா திருவிருந்துல மட்டும் ஒண்ணு சேர்ந்துறாங்க. ஆனா ஆண்டவர் அதை வெறுக்கிறவரா இருக்கிறார். அபாத்திரமாய் அதை போஜன பானம் பண்ணும்போது கர்த்தருடைய சரீரம் இன்னதென்று நிதானித்து அறியாததினால் எனக்கு ஆக்கினை தீர்ப்பு வருகிறது. அப்ப திருவிருந்து எடுக்கும்போது வெறுப்பு, கசப்பு, பிரிவினை, பகை இவைகள் எல்லாம் நீக்கிவிட்டு தான் நான் திருவிருந்து எடுக்கணும். இதையும் நான் வச்சுக்கிட்டு திருந்து விருந்து எடுப்பேன் அப்படின்னா கர்த்தருடைய சரீரத்தை நீங்க அவமானப்படுத்துறீங்கன்னு அர்த்தம். கர்த்தருடைய சரீரத்தை நீங்க அவமானப்படுத்துறீங்க, இயேசுவின் மரணத்தை நீங்க அவமானப்படுத்துறீங்க. ஏன்னா ஆண்டவரே சொல்லி இருக்கிறாரு, நீங்க அபாத்திரமாய் போஜன பானம் பண்ணும்போது கர்த்தருடைய சரீரம் இன்னதென்று நிதானித்து அறியாததினால் ஆக்கினை தீர்ப்பு வருகிறது. அப்ப கர்த்தர் நம்மை ராபோஜனத்துக்கு அழைக்கிறவராயிருக்கிறார். அவரே ராபோஜனத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். அந்த ராபோஜனத்தை கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாம் எடுக்கணும். அதற்காக வேத வாசிப்பை செய்யும்போது உள்ளார்ந்த இருதயத்தோடு அந்த வேத வசனத்தை ஏற்றுக்கொள்ளணும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமா இருக்கிற கர்த்தருடைய பந்தி ஆசரிக்கு வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரும் உள் உணர்வோடு நீங்கள் தேவனிடத்தில் திரும்ப வேணும். நீங்க உள் உணர்வோடு தேவனிடத்தில் திரும்பும்போது நமக்காக அனைத்து தெய்வீக சடங்குகள் முழுவதையும் இயேசு கீழ்ப்படிந்து சிலுவையில் நமக்காக அவமானத்தை ஏற்றுக்கொண்டு நிந்தையை ஏற்றுக்கொண்டு அதை வெற்றியின் சின்னமாக மாற்றி கொடுத்தார். அதை நீங்களும் நானும் நினைவு கூற வேண்டும். அப்ப கர்த்தருடைய பந்தி கர்த்தர் நமக்கு ஏற்படுத்தினதா இருக்கிறது. அவருடைய சரீரத்தையும் அவருடைய இரத்தத்தையும் பெற்றுக்கொள்ளும் போது நாம் என்றென்றைக்கும் அவரோடு வாழ்வோம், அவரோடு நிலைத்திருப்போம். அப்படிப்பட்ட கிருபையை ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் தருவாராக. நாம் ஞானஸ்தானத்தையும் திருவிருந்தையும் ஒன்றாக இணைந்து அனுசரிக்கும் போது அவருடைய வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து கனப்படுத்துவாராக. ஜெபம் பண்ணலாமா? எங்களை நேசிக்கிறதான பரலோக தகப்பனே, இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே, கர்த்தருடைய பந்தியாகிய திருவிருந்தையும் ஆண்டவரே ஞானஸ்தானத்தையும் இன்றைக்கு உதாசீனமா எண்ணுகிறவர்கள் பெருகிட்டாங்க ஆண்டவரே. ஆனா இவைகளை எங்களுக்கு கட்டளைகளாகவும் பிரமாணங்களாகவும் நீங்க கொடுத்திருக்கீங்க ஆண்டவரே. சபையாகிய சரீரமாகிய திருச்சபையில ஆண்டவரே இந்த ஞானஸ்தானமும் திருவிருந்தும் ஆண்டவரே ஒன்றை ஒன்றை சந்திக்கிறது போல ஆண்டவரே நாங்கள் முயன்று வாழ்வதற்கு எங்களுக்கு அனுக்கிரகம் பாராட்டுங்க ஆண்டவரே. கர்த்தருடைய பந்தியை நாங்கள் கை கொள்ளும் போது கடைசி நாட்களை நான் எழுப்பி அவரோடு செல்லுவேன் என்ற நம்பிக்கையோடு ஒன்றாக இணைந்து இதை பானம் பண்ணுவதற்கு எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்களை இயேசுவின் ரத்தத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களோடு கூட இருந்து அதிசயமான காரியத்தை செய்வாராக. God bless you. Thank you, pastors and sisters.